சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மிக்ஜாம் புயல் மழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றான சென்னை வேளச்சேரியில் இருந்து நிவாரணத் தொகை வழங்கும் பணி தொடங்கியது. வேளச்சேரி சக்தி விஜயலட்சுமி நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் ரொக்கத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார்.
சசி நகர் ஏரிக்கரையிலேருந்து வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது 6000 ரூபாய் கொடுத்ததுக்கு. இந்த மழையில் எல்லாமே நல்லா உதவி பண்ணுறாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த இயற்கையால் வந்த மழைக்காக தலைவர் முதலமைச்சர் இந்த காசு கொடுத்தாரு. அது ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அவர் ரொம்ப நல்லா இருக்கணும். ஆமாம், மழை வந்து எங்கள் வீட்டாண்டெல்லாம் நிறைய தண்ணி வந்தது. நிறைய தண்ணி எங்களுக்கு ரொம்ப இதுவாக தான் இருந்தது. ஒரு கடைக்கு போக முடியல, எதுவும் வாங்க முடியல, வெளியே போக முடியல. ஆனால் இருந்தாலும் இந்த காசு எங்களுக்கு கொடுத்த முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
இந்த தண்ணியில் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். இப்போ இந்த 6000 ரூபாய் வாங்குறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. ரொம்ப நன்றி ஸ்டாலின் ஐயாவுக்கு, ரொம்ப நன்றி. உதயநிதி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
முதல் 10 பயனாளிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிவாரணத் தொகை வழங்கியதை அடுத்து எஞ்சிய மக்களுக்கு அதிகாரிகள் மற்றும் நியாய விலைக் கடை ஊழியர்கள் 6000 ரூபாய் நிவாரணத் தொகையை வழங்கினர்.
எங்களுக்கு டோக்கன் கிடைக்காத அந்த இதில் தான் அது இருக்கிறாங்க. அதை தவிர ஒரு லைனை நிற்கணும்னா தேவையில்லை இருக்குது. கடைசி ஆளுக்கு நம்ம டோக்கன் கொடுக்க வரைக்கும் நம்ம டோக்கன் கொடுப்போம். யார் பட்டியலில் பேர் இருக்கோ, யார் ரேஷன் கார்டுங்கன்னா டோக்கன் கட்டாயமாக டோக்கன் கொடுக்குறோம். அவங்களுக்கு சிலருக்கு டோக்கன் கிடைக்கலன்னா அப்போ கூட அவங்க பயப்பட தேவையில்லை, எங்களுக்கு கிடைக்காத அவங்க இங்கே வந்துட்டு விண்ணப்பம் கொடுக்கலாம். இதை ஒரு நம்ம என்ன பிளான் பண்ணுறோம், ஒரு 7 to 10 days, ஒரு 10 நாள், அதாவது ஒரு வாரம் 10 நாள். அதாவது அகைன் மறுபடியும் நான் ஏற்கனவே சொன்னபடி நம்பர் பொறுத்தவரையில் எத்தனை ஃபேமிலி கார்ட்ஸ் இருக்குது, சில பகுதியில் 700 800 கார்ட்ஸ் இருக்குது, அங்கே சீக்கிரமாக முடிஞ்சிருவோம்.
சென்னையின் பிற இடங்களிலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாய விலைக் கடைகளில் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அரசு வழங்கும் 6000 ரூபாய் உதவித்தொகை பாதிப்பில் இருந்து மீண்டு வருவதற்கு உதவியாக இருக்கும் என மக்கள் கூறியுள்ளனர்.
வீரன்புரத்தில் தான் இருக்கிறோம். ரொம்ப கஷ்டம் சார். தண்ணி ஃபுல்லாக ரொம்பிச்சு. நாங்கள் குழந்தை குட்டியெல்லாம் வச்சுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த பணம் கொடுத்ததுக்காக ஐயா அவர்களுக்கு, ஸ்டாலின் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த கவர்மெண்ட்டு நல்லா செய்தால் இன்னும் காலாகாலமாக அந்த கவர்மெண்ட் நல்லா இருக்கும். நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஆண்டவன் அவருக்கு துணையாக இருப்பார்.
ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை அட்டை வைத்திருப்போர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் பிரத்யேக விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து 6000 ரூபாயை பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கான சிறப்பு முகாம்களும் நியாய விலைக் கடைகளில் நடத்தப்பட்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.